இவ்வுலகில் 195 நாடுகள் உள்ளன. கிட்டத்தட்ட எல்லா நாடுகளிலும் இந்தியர்கள் வசிக்கின்றனர். பல நாடுகளில் பெரிய சதவீதத்திலும் சில நாடுகளில் சிறிய சதவீதத்திலும் இந்தியர்கள் அல்லது இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் நிரந்தர குடியிருப்பாளர்களாக வசிக்கின்றனர். மேலும் சில நாடுகளில் ஒரே ஒரு இந்தியராவது அந்நாடுகளில் நிரந்தர குடியிருப்பாளராக வாழ்ந்து வருகிறார். ஆனால் உலகின் 5 நாடுகளில் மட்டுமே எந்த ஒரு இந்தியரும் நிரந்தரமாக வசிக்கவில்லை. கிட்டத்தட்ட உலகின் அனைத்து நாடுகளிலும் இந்திய தூதர்கள் வசிக்கின்றனர் மற்றும் பல நாடுகளில் இந்தியர்கள் சிறை கைதிகளாக உள்ளனர். இவர்கள் இந்த பட்டியலில் சேர்க்கப்படவில்லை. ஏனெனில் இவர்கள் அந்நாடுகளின் அதிகாரபூர்வ குடியுரிமை பெற்ற நிரந்தர குடியிருப்பாளர்கள் இல்லை. அந்த வகையில் இந்தியர் ஒருவர் கூட வசிக்காத 5 நாடுகளை பற்றி இப்போது பார்ப்போம். சான் மரினோ. அதிகாரபூர்வமாக ரிபப்ளிக் ஆஃப் சான் மரினோ என்று குறிப்பிடப்படும் சான் மரினோ முற்றிலுமாக இத்தாலியால் சூழப்பட்ட ஒரு குட்டி நாடு. சுமார் 3,35,000 பேர் வசிக்கும் சான் மரினோவில் இந்தியர்கள் ஒருவர் கூட இல்லை. வாட்டிகன் சிட்டி. உலகின் மிக சிறிய நாடான வாட்டிகன் இத்தாலிய ரோம் நகரத்தால் முழுமையாக சூழப்பட்டுள்ளது. உலகெங்கிலும் உள்ள பல கோடி ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைமையகமாக விளங்கும் வாட்டிகனிலும் இந்தியர்கள் ஒருவர் கூட நிரந்தர குடியிருப்பாளர்களாக இல்லை. துவாலு. துவாலு என்பது ஆஸ்திரேலியாவின் வடகிழக்கில் பசிபிக் பெருங்கடலில் உள்ள ஒரு தீவு நாடு. முன்பு எல்லிஸ் தீவுகள் என்று அழைக்கப்பட்ட இன்றைய துவாலு சுமார் 10,000 பேரை மட்டுமே மக்கள் தொகையாக கொண்டுள்ளது. அவர்களுள் ஒருவர் கூட இந்தியர்கள் இல்லை. பாகிஸ்தான். இந்தியாவில் இருந்து பிரிந்து சென்ற ஒரு நாடாக இருந்தாலும் அதிகாரபூர்வ புள்ளி விவரங்களின்படி இன்றைய பாகிஸ்தானில் ஒரு இந்தியர் கூட வசிக்கவில்லை. அதே சமயத்தில் பாகிஸ்தானில் இருக்கும் இந்திய கைதிகள் மற்றும் தூதர்கள் பாகிஸ்தானில் வசிக்கும் இந்திய மக்களாக கருதப்படவில்லை. ஏனெனில் இது NRIக்கள் அல்லது பர்சன்ஸ் ஆஃப் இந்தியன் ஆரிஜின்களை மட்டுமே உள்ளடக்கியது. பல்கேரியா. பால்கன் பிராந்தியத்தின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள பல்கேரியா பல்வேறு மாறுபட்ட நிலப்பரப்பை கொண்ட ஒரு அழகான நாடு. தன்யூப் நதி பல்கேரியாவின் வடக்கு எல்லையாக செயல்படுகிறது. இதற்கு நேர்மாறாக நாட்டின் தெற்கில் மேட்டு நிலங்கள் மற்றும் உயர்ந்த சமவெளிகளால் ஆதிக்கம் செலுத்தப்படுகிறது. பல்கேரியாவில் இந்தியர்களோ அல்லது இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களோ யாரும் இல்லை.